எந்த போரும் கிடையாது. ராஜராஜ சோழனுடைய காலம் முடிஞ்சு மூன்றாம் குலோத்துங்கன் காலம் முடிகிற வரைக்கும் தமிழ்நாட்டில் போரே கிடையாது.
ம்.
அப்போ போர் இல்லாமல் இருந்தால் பழைய சொசைட்டி பயங்கரமாக மாறிடும். அதுதான் முக்கியமான காரணம். போர் இல்லைன்னா வணிகம் பெருகும். போர்க்காலத்தில் வணிகம் இருக்கும், உங்களுக்கு தெரியுமே.
ம்.
போர்க்காலத்தில் ஒன்றும் இருக்காது.
ம். ம்.
போர் 250 200 வருஷங்கள் போர் இல்லாமல் இருந்தால் வணிகம் பயங்கரமாக டெவலப் ஆகும்.
ம். ம்.
வணிகம் வளர்ந்துச்சுன்னா வெளியிலிருந்து பண்பாடு உள்ள வரும், சாப்பாட்டு பண்பாடு உள்ள வரும், சிற்பக்கலை உள்ள வரும், சங்கீதம் உள்ள வரும், எல்லாமே உள்ள வரும்.
ம்.
அப்படி தான் சோழ காலத்தில் அவ்வளோ பெரிய வளர்ச்சி வருது.
ஆ, ரைட்.
இப்போது சோழ காலத்தில் தான் தமிழர் இசை மரபு உருவாகுது, தமிழர்கள் பெரிய பெரிய காவியங்கள் எழுதக்கூடிய மரபு உருவாகுது, சிற்பக்கலை மரபு உருவாகுது.
ம்.
இவ்வளோ பெரிய கோயில்கள் சோழ காலத்தில் தான் கட்டத் தொடங்குறாங்க. தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட முதல் பெரிய கோயில் பெரிய கோயில் தான் தஞ்சை பெரிய கோயில். அதுக்கு முன்னாடி சோழர் காலம் கட்டுறதுக்கு ஒரு 8 வருஷங்களுக்கு முன்னாடி, 8 வருஷத்தை விட பெரிய கோயில் வந்து கஜுராஹோவில் கட்டிட்டாங்க.
ம். ம்.
ஒரிசா சிற்பக்கலை கொண்டு வந்தால் தஞ்சை பெரிய கோயில் கட்டப்படுது. கலிங்கத்திலேருந்து சிற்பிகளை கொண்டு வந்து தான் கட்டுறாங்க.
பில்டிங் சாப்பிட்டது தானே.
கஜுராஹோ கோயில் கட்டி 6 ஆண்டுகளுக்கு பிறகு தான் தஞ்சை பெரிய கோயில் கட்டுறாங்க.
ம்.
அப்படி வந்து எல்லாமே வெளியே இருந்து வருது. வெளியேருந்து வருதுங்கிறது ஒரு ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி.
ம்.
இப்போது பர்மாவிலிருந்து தான், பர்மாவிலிருந்து இட்லி இருக்குல்ல, இட்லி ஸ்டீம்டு ஃபுட்டு இருக்குல்ல, ஃபர்மெண்டட் அண்ட் ஸ்டீம்டு ஃபுட்டு முழுக்க பர்மா வழியாக தான் இந்தியா வருது.
ஆ, நாங்கள் சாப்பிட்ற இட்லி. யா.
நமக்கு அது முன்னாடி கிடையாது, சோழ காலத்துலாம் வருது.
ம். ம்.
ஏன்னா பர்மா கிட்டத்தட்ட பக்கத்து வீடு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கப்பல் போயிட்டு வந்துகிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அந்த போர் இல்லாத 250, இப்போ நம்ம போர் இல்லாத 250 வருஷம்னு சொல்கிறோம் இல்லையா,
ம்.
நம்ம சொல்கிறோம். இப்போ கூட நம்ம 250 வருஷம் ஆகலையே. இப்போ ரெண்டாவது உலக போர் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது?
ம்.
Ah, yeah.
ம்.
ஏன்னா 50 45 ஆகுதுன்னா இன்னும் 100 ஆண்டு ஆகலை, போர் இல்லாத 100
ம்.
அதுக்குள்ளே எவ்வளோ வளர்ச்சி.
ஆண்டுகள்.
ஆமாம்.
அப்போ போர் இல்லாத 220 வருடங்களை சோழர்கள் கொடுத்தாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
எத்தனை தலைமுறை.
ம்.
ம்.
அப்புறம் பாண்டியர்கள் வந்து சோழரை அடித்து, அதுக்கப்புறம் ஒரு 20 ஆண்டுகள் அல்ல 15 ஆண்டுகள் கூட போர் இல்லாமல் இருந்ததே கிடையாது தமிழகம். ஸோ பிரிட்டிஷ் ஆட்சி வரைக்கும் தொடர்ந்து போரில் தான் இருந்திருக்கு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துலேயும் போர் தான் போர். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ஃபுல்லாக ஆதிக்கத்தை எடுக்கிறது 1910 அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம்
870ல் 800களில் இருக்குது.
இல்லை 1850ல கூட செஞ்சி வாரெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. 1910ல் வந்து கிட்டத்தட்ட வேலூர் கலவரங்கள் எல்லாம் முடிஞ்சு அதோட கிட்டத்தட்ட போர் ஒரு அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே 50 வருஷத்தில் சுதந்திரம் கிடச்சிருது.
ம்.
இப்போ அது நடுவில் சுதந்திர கிளர்ச்சிகளை சேர்த்துக்கிட்டா மறுபடியும் போகிறது தான், ஆயுத போர்லாம் நடந்திருக்கேன். பட் ஸ்டில் அதான் சொல்ல வரேன்னா அந்த சோழருடைய காலம் வந்து அப்புறம் அவங்க தான் இரிகேஷன் இருக்குல்ல, அணைக்கட்டுகள் அல்லது அணைக்கட்டு ஏரிகள். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஏரிகளில் ஏறத்தாழ பாதி ஏரி வந்து சோழ காலத்து ஏரி தான்.
ம்.
வீராணத்தில் ஆரம்பித்து கன்னியாகுமரி ஜில்லா எங்கள் வீட்டுக்கு கொல்ல பக்கத்தில் ஒரு ஏரி இருக்குது, அதுவும் சோழகால ஏரி, வீரநாராயண பேரேரி தான்.
அதில் என்ன நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க? அது இல்லை இல்லை, நீங்கள் ஒரு வீடியோன்னு அதில் சதுப்பு நிலமாக இருந்ததுன்னு சொல்லி இயற்கையோட ஏறி.
அது ஏரி தான். அதான் அது எங்கள் வீட்டுக்கு நேர் பின்னால் தான்.
உங்களை கேட்க தெரியுது.
ம்.
எங்கள் வீட்டுக்கு நேர் பின்னால் ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குது.
ஆஹா. ஆமாம் ஆமாம்.
ரயில்வே ட்ராக் அந்த பக்கம் தான் அது.
ஆஹா.
நன்றி நன்றி.
ம்.
அங்கே தான் அந்த ஏரி இருக்குது. அங்கே நின்று அதை எடுத்திருக்கேன்.
அது எந்த இடம்? கன்னியாகுமரி தானே?
நாகர்கோவில்.
நாகர்கோவில்.
இங்கே நாகர்கோவில் நம்ம.
ம்.
நாகர்கோவில்.
நாகர்கோவிலா?
இது இந்த கால்வாய் வடிகால் அமைப்பு முறையில் இருக்குது.
ம் ம் ம்
அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த காலகட்டம் நீங்கள்?
சோழகாலம்.
அதுவும் சொல்லுங்க.
அதுவும் சோழர் காலம், அதுக்கு முதல் இல்லை.
ம் அது முன்னாடி இருந்தா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
இப்போ நம்ம இத்தாலியரில் சொல்கிறாங்க, தெரியாது ஆதாரபூர்வமாக.
ஆமாம், இது தெரியாது, நமக்கு ஒன்றும் ஆவணங்கள் இல்லை. ஆனால் சோழர் காலத்தில் எந்த ஏரி வெட்டப்பட்டிருக்குன்னா எந்த ஏரிக்கும் சோழ பேர் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எந்த நிறைய ஏரிகளுக்கு ராஜா அது மாதிரி வழிகள் இருக்குல்ல, ரோடு, வண்டி பாதைகள், அதுவும் சோழ காலத்தில் தான் போடப்படுது.
கரிகாலன் அண்ணா மாதிரி. ம்.
எல்லாத்துக்குமே ராஜராஜ பெரும்பாதை, ராஜேந்திர சோழன் பெரும்பாதை, மூன்றாம் குலோத்துங்க பெரும்பாதை, இப்படி தான் பேர்கள் இருக்கும்.
ம். ம்.
வண்டி பாதை. அதுக்கு முன்னாடி கழுதைகள் வழியாக தான், கழுதைகள் அது ஒட்டகங்கள் வழியாக தான், சரி கோவேர் கழுதை வழியாக தான் விவசாயம் நடக்க வழியாக வண்டி போகிற வழி இருக்குல்ல, அதாவது ஒரு 200 கிலோமீட்டர் இருக்கிற வண்டி பாதையெல்லாம் சோழ காலத்தில் அமையுது, முன்னாடி கிடையாது. சோழர்கள் இல்லைன்னா இன்றைக்குள்ள தமிழ்நாடே கிடையாது.
இன்னொரு கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ இந்த புதுமை பித்தனில் எனக்கு அந்த இந்த புரிதலுக்காக நான் கேட்கணும். கபாடபுரம் இதை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி எழுதி செய்திருந்தீங்க. அது ஒரு பெரிய ஒரு நாவலாக விரிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
அதை அவர் அப்படி எழுத இல்லைன்னு அதுக்கான உள்ளிடெல்லாம் அதில் இருக்குது அப்படின்னு எழுதியிருந்தீங்க.
ம்
உண்மையில் அதை நான் ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன். அது ஒரு மெஜிக்கலிசம் சம்பந்தமான ஒரு கதை, ஃபேண்டசியான கதை தான்.
ஆமாம், ஃபேண்டசி, ஃபேண்டசின்னு சொல்லுவாங்க, மிகு கற்பனை அல்லது சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதீத
அப்படி எழுதப்பட்ட ஒரு விஷயந்தான். அதை பற்றி ஒரு சின்ன ஒரு புரிதலுக்கான கேட்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த கதையை? அது என்ன ஏதாவது ஒன்றை மீன் பண்ணுதா இல்லை என்ன அது?
அதாவது நமக்கு கன்னியாகுமரிக்கு தெற்கே
ம்.
கிட்டத்தட்ட இலங்கையை உள்ளடக்கி ஒரு நிலம் இருந்தது என்ற ஒரு கனவு நமக்கு சங்க காலம் தொடங்கும் போதே வந்திருக்கு.
ம்.
சங்க காலத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு.
ம். ஆமாம்.
இப்போ நிலவியல் ஆய்வில் பார்த்தா கூட அங்கங்கே அங்கங்கே மேடுகள் இருக்குது.
ம்.
இந்த இலங்கைக்கும் தமிழ்நாட்டு கடல் நிறைய கடல் திட்டுகள் இருக்குது. ஸோ இது ஒரு மேட்டு நிலமாக இருந்திருக்கலாம். ஆனால் குறைந்த ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம். ம்.
அப்போ இந்த நிலம் புதஞ்சு போச்சு. இவங்க சொல்கிற மாதிரி லெமூரியா மாதிரி பெரிய கண்டால ஒன்றும் கிடையாது.
ஆ.
கன்னியாகுமரி கடல்லேருந்து அதிகபட்சம் இப்போ இருக்கிற கடல்லேருந்து 20 கிலோமீட்டர், 20-25 கிலோமீட்டர் அகலத்துக்கு கடல் உள்ளே போயிருக்க வாய்ப்பு இருக்குது,
ம். ம். ம்.
அவ்வளோதான். அதுதான் வந்து. ஆனால் இந்த புதைந்து போன நிலம் என்பது லிட்ரலாக சரியான அர்த்தத்தில் கடலுக்குள்ளே போயிடுச்சு.
ம்.
ஆனால் நம்மளோட மனசுக்குள்ளேயும் போயிடுச்சு இல்லையா?
ஆமாம். ம்.
மனசுக்குள்ளேயே அது புதஞ்சு போயிருக்கு.
ம்.
அந்த கபாடபுரங்கிற கதை வந்து உண்மையில் அவன் வந்து இறங்கி போகிறது அவன் கடலுக்குள்ளே இல்லை, மனசுக்குள்ளே தான்
ம். ஓகே. ஏன்?
இல்லையா? அவர் அந்த கன்னியாகுமரி கடல்லேருந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு, எல்லாம் மறந்துட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
காலை நைட்டில் கண் முழிச்சு பார்த்தா கடல் கீழே இறங்கி போயிருக்கு.
ஆமாம்.
இவன் இறங்கி போகிறான். உள்ளே போனால் அங்கங்கே போய் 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 ஒரு மிஸ்டேக்கில் வேர்ல்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ அந்த மைண்டுக்கு அதாவது அது வந்து சப்கான்ஷியஸுக்குள்ளே இறங்கி போகிறது. அந்த அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டால் அந்த கதை ரொம்ப முக்கியமான கதை.
ம். ம்.
அதுக்குள்ளே நிறைய உருவகங்களாக வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
சடலங்களை ஊர்திகளாக பயன்படுத்தி ட்ராவல் பண்ணுறது, அப்புறம் வந்து கடல், இப்படி வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம். அந்தரத்தில் மிதக்கிற சித்தர்கள்.
மிதக்கிற சித்த புருஷர்கள், சித்தர்கள் இருக்கக்கூடிய உலகம், சித்தர் உலகம், அப்புறம் வந்து அமுதம் சுரக்கக்கூடிய மரங்கள், சடலங்களை சாப்பிடக்கூடிய மரங்கள், என்னென்னமோ ஒரு ஒரு மிஸ்டிக் கனவு மாதிரி இருக்காது.
ம். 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 மரங்கள். ம். ஆமாம்.
அது ஒரு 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 சப்கான்ஷியஸுக்குள்ளே போகிற இதெல்லாம் நம்ம சப்கான்ஷியஸுக்குள்ளே இருக்குது இல்லையா?
இருக்குது. இல்லை, விஷ்ணுபுரத்திலேயும் அப்படியான ஒரு சில விஷயங்களை நீங்கள் சொல்கிறீங்களா? ஆனால் அதில் ஒரு அது ஒரு நாவலாக இருக்கிற காரணத்தால் இன்னும் தெரியல, அதில் எனக்கு அதை அதுக்கு ஒண்டிக்கக்கூடியதாக இருக்குது. அது என்னால் மிக கற்பனையாக இருந்தாலும்.
ஏம்மா இது என்ன பண்ணுறாருன்னா, இவர் சொல்ல ஆரம்பித்து பாதிக்கு மேலே சர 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 சரன்னு சொல்கிறாரு. அது வந்துச்சு, இது வந்துச்சு, இது போச்சு, அது போச்சுன்னு சொல்கிறார். அதனால அதுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது.
ஆமாம். ஆ.
விஷ்ணுபுரத்தில் என்ன இருக்குன்னா, அது ஒரு பேஷண்ட்டாக எழுதப்பட்ட ஒரு ஒர்க்கு. அப்புறம் அதை எழுதுறதுக்கான அந்த புனைவு முறையும் தெளிவாகி வந்திருக்கு.
ம். ம்.
ஆகவே பார்த்தீங்கன்னா அது விஷ்ணுபுரத்தில் எப்படி இருக்குது, ஒரு ரியலாகவும் இருக்குது. ஆனால் அது ரியல் இல்லை, வேறொரு புத்தகத்தில் இருந்தாகவும் இருக்கலாம். அப்படி மாறி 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 வருது அது.
ஆமாம். அதில் அந்த மணப்படுக்கையில் அந்த கரிய உருவம் தோண்டப்படுறதுல இருந்து அது பின்பாடு அது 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 என்னால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த காலகட்டங்களுக்கு இடையிலான உறவுகள், அஜிதன் வாரது.
ம் ஆமாம். ம் ஆமாம். இது வந்து அது நம்ம க்ளீனாக வந்து ஒரு பக்கம் ஃபேண்டஸியாக இருக்குது, இன்னொரு பக்கம் சரியாக ஹிஸ்டாரிக்கலாகவும் இருக்குது.
ஆமாம். ஆ. ஆமாம்.
அப்போ அப்போது வந்து புனைவு முறையில் ரொம்ப முக்கியமாக கருதப்படுறது என்பது புனைவாகவும் இருக்கணும், அது யதார்த்தமாகவும் இருக்கணும்.
அதான். ம். ஆமாம்.
அது ரெண்டுக்கு நடுவில் அந்த மதில் மேல் பூனை மாதிரி போகிறது இருக்குல்ல, அதுதான் சரியான புனைவு.
ம். ம்.
சரி, ஹிஸ்டரியும் இருக்கும், ஆனால் ஃபேண்டஸியாக இருக்கும்.
அது சரின்னு சொல்கிறீங்களா? மதில் மேல் பூனை மாதிரி இருக்கிறது சொல்கிறது
இலக்கியத்துக்கு சொல்கிறேன், இலக்கிய நட அமைப்பு முறை
இலக்கியத்துக்கு அதுதான் சார். ஏன்னா அது உங்களுடைய கற்பனையை தூண்டி விடுது இல்லையா?
உங்களோட கொள்கை அதுகளுக்காக சொல்ல
இல்லை, நான் பொதுவாக கேட்கிறேன்.
இல்லை, அந்த நீங்கள் அந்த
யதார்த்தம் வேறு. ஆனால் கற்பனையை கற்பனைன்றதே ஒரு நிஜமல்லதானே.
ஆமாம், கற்பனை அப்படி இல்லை.
அதான் அது அதுக்காகத்தான் அந்த கேள்வி
கற்பனை நிஜமல்ல அப்படின்னா இப்போ நீங்கள் நினைக்கக்கூடிய எவ்வளோ விஷயங்கள் கற்பனையில் தான் இருக்குது. ஒருத்தர் வந்து பிள்ளை பாசம் அப்படிங்கிறாங்க, அது எங்கே இருக்குது? ரியாலிட்டியில் இருக்குது, உங்கள் மைண்டுக்குள்ளே தான் இருக்குது இல்லையா? அப்புறம் மனிதர்கள் யாரும் யதார்த்தத்துக்காக வாழ்கிறது கிடையாது. மனிதர்கள் கற்பனைக்காக தான் வாழ்கிறாங்க.
கற்பனை சரியா
நாடு என்னும் கற்பனை, உயர்ந்த லட்சியங்கள் என்னும் கற்பனை, குடும்பம், பாசம், அன்பு, நீதி, நியாயம் எல்லாமே கற்பனை தான் இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை பேசணும்னா நீ கற்பனையை தான் பேசணும், யதார்த்தத்தை பேச முடியாது. ஆனால் வெறும் கற்பனை ஆயிடுச்சுன்னா அதுக்கு அர்த்தம் கிடையாது.
அர்த்தம் தான்.
அப்போ எங்கே அது வேறு வந்து யதார்த்தத்தில் இருக்கணும். ஒரு நல்ல புனைவுங்கிற மரம் மாதிரி வேறு யதார்த்தத்தில் இருக்கும், கிளை வந்து வானத்தில் விரிஞ்சிருக்கும்.
ரியாலிட்டின்னு கேட்டால் அது ரியாலிட்டியாக.